ஹாய் ஹாய் ஹாய்ங்க ராயல். ஹாய் ஹாய்ங்க. ஹாய் ஹலோ ஹாய்ங்க. ஹாய் ஹாய் ஹாய்ங்க. ஹாய் ஹாய்ங்க. ஹாய்ங்க. ஹாய் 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 ஹாய்ங்க. Happy Pongal. Hello hi hello hi hello ஹாய்ங்க. Hello hi. Happy Pongal Royal. Happy Pongal. எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்ங்க. Thank you so much. Thank you. Yes yes. என்ன பொங்கல்லாம் கொண்டாடிட்டீங்களா? காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு குரு பகவானுக்கு எல்லாம் பண்ணிட்டீங்களாங்க பொங்கல்லாம்? Yes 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 yes. Madan ஹாய்ங்க. Madan hi. Happy Pongal. Happy பொங்கல்ங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க. சாப்பிட்டே இருக்கேன். உங்களுக்கு வேணுமா? நான் சாப்பிட்டுட்டேங்க. Thank you so much. Thank you thank you so much Royal. நான் சாப்பிட்டுட்டேங்க. Thank you so much. Happy Pongal. Yes Madan, happy Pongal. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்ங்க. Happy Pongal. Happy Pongal.
கீதா ஹாய்ங்க Geetha, hi hi hi. And கரும்பின் இனிமை உன் புன்னகையில், கோலங்களா விரியும் உன் அழகு, தை வெயிலின் தங்கமாய் ஒளிர்கிறது. You and me hi, you and me hi hi ஹாய்ங்க hi, hello ஹாய்ங்க hi. Happy Pongal வாழ்த்துக்கள்ங்க எல்லாருக்குமே. ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். அக்கா உங்ககிட்ட ஒரு உண்மையை உடைக்கட்டா? ஆ சொல்லுங்கங்க ராயல், சொல்லுங்கள். அக்கா உங்ககிட்ட பேசணும் போல் இருக்குது. ப்ளீஸ் நீங்கள் பொங்கலில் ஏதாவது ஸ்பெஷலாக ஒரு ஷோ வைக்கிறீங்களா? ராயல் நீங்கள் எத்தனை நாளாக வரீங்க? ராயல் எத்தனை நாளாக வரீங்க? உங்களை எனக்கு யாருன்னே தெரியாதே. எத்தனை நாளாக வந்துட்டுருக்கீங்க? இல்லை டாக் வித் ஜாய் வச்சுருக்க போதே எத்தனை நாளுக்கு நீங்கள் கால் பண்ணி என்னெல்லாம் பேசியிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி கால் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது டேலண்ட்ஸ் ஏதாவது வெளிப்படுத்திருக்கீங்களா? யார் நீங்கள் ராயல்? யார் நீங்கள்? புதுசாக வந்தவங்களும் இப்படிலாம் பேச மாட்டாங்களே. ம், யார் நீ தம்பி? யார் பண்ணி? இப்போ பார்த்துருவோமா யார் நீண்டு? யார் நீன்னு இப்போ பார்த்துடலாமா? ம், பார்த்துடலாம் பார்த்துடலாம். இன்னைக்கு என்ன டாப்பிக்கு? யாரோ சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. மூஞ்சியை காமிங்க. ஓகே, வாய்ஸ் ரொம்ப இதாக இருக்குது. டாக் வித் ஜாயில் நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க. டாக் வித் ஜாயெலாம் போட்டிருக்கேன், பட் நீங்களாம் காலே பண்ணலை போல இருக்கே. ம், என்ன பாட்டு பாடுங்கன்னு சொல்லியிருக்கியே ஏன்பா? டாக் வித் ஜாய் எப்போ போட்டப்போல்லாம் நீ ஒன்றுமே பாட்டே பாடலையே. ம், எத்தனை தடவை டாக் வித் ஜாய் இப்போல்லாம் வந்திருக்கிற? அக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி ப்ளீஸ் அக்கா நம்பர் சைடில் டேக் பண்ணுங்கள். என்னென்னமோ சொல்லி வச்சுருக்கியேப்பா. என் தங்கச்சி உங்கள்கிட்ட பேசணும்னு ஆர்வமாக இருக்கா. ப்ளீஸ் உங்கள் ஃபோனை கட் பண்ணிவிட்டு அன் அவர் பேச முடியுமா? என்னப்பா என்னென்னமோ தற்குறி மாதிரிலாம் போட்டிருக்க. ஏன்பா ராயலு, யாருப்பா நீ? தற்குறி மாதிரியெல்லாம் போட்டு வச்சிருக்கிற. எத்தனை டாக் வித் ஜாய் ஷோக்கு நான் வந்திருக்கிறேன், காலே பண்ணது இல்லையேப்பா நீ. ம், யார் நீ? எல்லா ஹிஸ்ட்ரி எல்லாம் வந்துரும்ப்பா தம்பி. ம், யார் என்ன ஏது அப்படின்ட்டு. ஓகே முகமது, ஹாய் முகமது, ஹாய்ங்க. அத்தாச்சி ஹாய், ஹாய்ங்க, ஹாய் ஹாய்ங்க, ஹாய்ங்க. தற்கொலை மாதிரி போட்டு வச்சாங்க. அக்கா நான் கூட குட்டி பாப்பா தானே, மறந்து போயிட்டீங்களா? தெரியலப்பா. நான் என்ன நேர்லையாக பார்க்குறேன், நீ குட்டி பாப்பாவா இல்லை எரும மாட்டு பாப்பாவா நான் என்ன பார்க்கவா செஞ்சேன்? ம், டாக் வித் ஜாய் இப்போல்லாம் ஒன்றுமே பாடவே இல்லை, கால் பண்ணவே இல்லை. இப்போ என்னமோ ரொம்ப ஸ்பெஷல் ஷோலாம் வெயின்னு சொல்கிறேன். ஆ, ஐயோ ஐயோ. ம், அத்தாச்சி ஹாய்ங்க. பையன் நலமா? எல்லாம் நல்லா இருக்காங்க. அத்தாச்சி எந்த ஊர்? நான் கோயம்புத்தூருங்க. அத்தாச்சி கோயம்புத்தூருங்க. நான் அத்தாச்சி கோயம்புத்தூர் ஊர். ஊராரம் புளிய மரம். அண்டு கொழுந்தன் மதுரை ஹாய்ங்க. அக்கா நான் கால் பண்ணி இருக்கேன்ல, அதோ இந்த சாங்கு பண்ண நீ இருக்கியே. எப்படி சொல்லிட்டே தங்கச்சி பாவம். சரி போங்க, எனக்கு ரொம்ப அழுகலியாக வருது. சரிப்பா சரிப்பா தம்பி. டாக் வித் ஜாய் எப்போ வைக்கணும் அப்போ கால் பண்ணி நீ பாட்டு பாடு, சரியா? ம், உருட்டக்கூடாது. அதுக்கு நடுவில் ரொம்ப ஃபீலிங்காக ரொம்ப இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓகே, நார்மலாக பிஹேவ் பண்ணு. ஓகே. கொழுந்தன் விவசாயி ஹாய்ங்க. கொழுந்தன் விவசாயி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு இதில் இருப்பீங்க போல இருக்கேப்பா. ம், ஊரோரம் புளிய மரம். கூர்மையான புத்தி கொண்ட மங்கி, உனக்கு இதயம் கண்ட பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much, thank you, thank you, thank you. Happy Pongal. Yes Anjali, happy Pongal. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல்ப்பா எல்லாருக்குமே. Happy Pongal Anjali, happy Pongal, happy பொங்கல்ங்க, happy Pongal.
விவசாயி என்ற வார்த்தை உங்களுக்கு பிடிக்காதா? பிடிக்குங்க. ஏங்க பிடிக்காது? பிடிக்குங்க. நிறைய விஷயம் போட்டிருந்தீங்களே நீங்கள். கொழுந்தன் விவசாயி, விவசாயி என்பது தவறா? எதுக்கு இதெல்லாம் போடுறீங்க? கொழுந்தன் மதுரை, அத்தாச்சி எந்த ஊர், பையங்க நலமா, அத்தாச்சி நலமா, அத்தாச்சி இத்தனை போட்டிருந்தீங்கல்ல, அதனால தாங்க. விவசாயிகள் இல்லாமல் நம்ம எப்படிங்க வாழ முடியும் இல்லைங்களா? விவசாயம் எப்படி பொதுவான ஆட்கள் பொதுவாக எல்லாத்தையும் பிடிக்கும், சரிங்களா? ட்விஸ்ட் பண்ணிலாம் பேசக்கூடாது. ஓகே, என்ன கருத்து சொல்கிறீங்களோ அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொல்லுங்கள். Okay Shankar, hi Shankar, happy Pongal, happy Pongal Shankar, happy Pongal. அத்தாச்சி சொல்லுங்கள், தமிழ் பேசும் உங்களுக்கு தமிழ் வாழ்த்துக்கள். எஸ் எஸ் எஸ், திருநாள் வாழ்த்துக்கள். எஸ் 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 எஸ். நலம் விசாரிப்பது தவறா? நலம் விசாரிப்பது கரெக்டுங்க. விவசாயி சொல்வது தவறா, உங்களுக்கு பிடிக்காதா, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுல்ல. நலம் விசாரிக்கிறதுனா என்னது? எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பொங்கல் எப்படி போச்சு, அப்படி தானே நலம் விசாரிக்கிறது. விவசாயி உங்களுக்கு பிடிக்காதா, இது தவறா இல்லையா? என்ன ஆ நார்மலாக பேசுங்க. முத்துராமன், ரீனா, ரீனா ஹாய்ங்க, ரீனா ஹாய் ஹாய்ங்க, it's me ஹாய்ங்க, ஹாய்ங்க, it's me ஹாய்ங்க, ஹாய் ஹாய் ஹாய்ங்க. ஊரற புளிய மரம். நான் தவறாக ஒன்றும் கூறவில்லையே. எங்க ட்விஸ்டெல்லாம் பண்ணி பேசாதீங்க. வேறு வேலை இல்லைங்களா உங்களுக்கு? வேலை இல்லையா? ம், அமைதியாக இருங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டீங்க நான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டீங்க. Thank you so much. நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். Happy Pongal. Yes, happy Pongal, happy பொங்கலுங்க எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எனக்கு ஒரு நல்ல உறவாக பேச வந்தேன், ஒரு விவசாயி என்ற நிழலாக வந்தேன். ஓகேங்க அக்கா, இனிய பொங்கல் நிழல் வாழ்த்துக்கள். குமார், ஹாப்பி பொங்கலுங்க. ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கலுங்க.
தற்கூரி தற்கூரி தற்கூரி.
உங்களுக்கு என் பதிவுகள் பிடிக்கவில்லை என்றால் கூறிவிட்டீங்க. Yogesh, happy Pongal, happy Pongal Yogesh, happy Pongal எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். ஏன் கண் ஆந்தை மாதிரி இருக்குது? என்னங்க படைப்பே அப்படிதாங்க. என்னங்க பண்ணுறது, பிறந்ததுலேருந்தே அப்படிதாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சரி, நன்றி. இந்திராணியின் மனம் வருத்தத்துடன் சரி. ஓகேங்க, பாய்ங்க, டேக் கேர், பபாய்ங்க, பபாய். ஓகேங்க, நன்றி நன்றி நன்றி. சரவணன் ஹாய்ங்க. அண்டு ஹாய்ங்க. கொத்தாய்மை கொத்தடிமை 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 கொத்தடிமை. கொத்தா அப்படியே என்ன கொத்தடிமை. அது என்ன குட்டி முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்கள். அது என்ன குட்டி பெருசு ஏன்பா? இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் சரவணன்ஜி, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கலுங்க. அழகு என்பது அக்கா சேஞ்ச் தெரியுது, தம்பி என்ன பண்ணுறேன் புரியலப்பா. என்னப்பா அக்கா சேஞ்ச் தெரியுது, தம்பி என்ன பண்ணுறேன் புரியலையே தம்பி, என்னப்பா சொல்ல வர தம்பி, என்னப்பா சொல்ல வர, ஒன்றுமே புரியலையேப்பா.
கறி பூக்கறி. முகம் சேஞ்ச் தெரியுது. தம்பி என்ன பண்ணுறார்? முகம் சேஞ்ச் தெரியுதுங்களா? ஓ சரி சரிங்க. தம்பி வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அக்கா பொங்கல் சாப்பிட்டீங்களா? பொங்கல் எனக்கு பிடிக்காதுங்க. ஆனால் பக்கத்தில் எல்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க. வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்க. நான் சாப்பிட மாட்டேங்க. கலரு. ஓகே அக்கா, கரும்பு சாப்பிட்டு விட்டீர்களா? ஏன்ப்பா நான் வந்து சாப்பிட மாட்டேன்ப்பா. பொங்கல் கரும்பு இதெல்லாம் சாப்பிட்லாப்பா. பட் இருக்குது, வீட்டில் எல்லோரும் சாப்பிடுவாங்க. சரியா? எல்லோரும் சாப்பிட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பொங்கலெல்லாம் நல்லா கொண்டாடினீங்களா தம்பி? நீங்கள் கொண்டாடினீங்களா சரவணன்? நீங்கள் கொண்டாடினீங்களா? வெங்கடே ஹாய்ங்க. ஹாய், வணக்கம். வணக்கங்க. வணக்கம் வணக்கம். வெங்கடேஷ் ஹாய் ஹாய்ங்க. வணக்கம்.